அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரான மூத்தவர் பார்வதி அம்மா என்றொருவர் ராணிப்பேட்டையில் உள்ள அம்மூர் பகுதியில் வாழ்ந்து மறைவுற்றார் என்ற செய்தி கேள்விப்பட்டு புதுச்சேரியிலிருந்து அவ்வூருக்கு பயணம் செய்யத் தொடங்கினேன். புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் என்ற ஊருக்கு சென்று, அங்கிருந்து வந்தவாசி என்ற ஊருக்கு சென்று, அதற்கு பிறகு செய்யாறு என்ற ஊருக்கு சென்று, அங்கிருந்து ஆற்காடு என்ற ஊருக்கு சென்று, அதற்கு பிறகு வாலாஜா என்ற ஒரு பகுதிக்கு சென்று, அங்கிருந்து அம்மூருக்கு சென்று வந்தேன். இறப்பு எடுக்கக்கூடிய நேரத்தை கடந்து அவருடைய உடலை மருத்துவமனைக்கு அவருடைய மகனான திருமலை தமிழரசன் அவர்கள் மருத்துவமனைக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார், தானமாக கொடுத்திருக்கிறார். ஆனால் அவருடைய முகத்தை காண முடியாத சூழலில் தான் அங்கு சென்று வந்தேன். ஒரு மனநிலை அவர்களுடைய குடும்பத்தை, அவர்களுடைய உறவு நிலைகளை எல்லாம் பார்த்து வந்தது என்பது ஒரு மனநிலைக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. இந்த பயணத்தை குறித்து ஒரு செய்தியை பதிவிட வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அதைத்தான் இப்பொழுது பதிவு செய்கிறேன். இயல்பாக நான் பல ஆயிரக்கணக்கான ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். பல வகையான பட்டறிவுகள் அதன் வழி எனக்கு கிடைத்திருக்கின்றன. பல சுவையான, பல இக்கட்டான, பல சிக்கலான பல செய்திகள் அந்த பயணத்தின் வழியாக நான் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த பயணம்தான் என்னை முதல் முதலில் பயணம் பற்றி பேச வைத்திருக்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் இந்த பயணம் அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய ஒரு ஒரு நகைச்சுவைக்குரிய ஒரு செய்தியாக எனக்கு படுகிறது. இயல்பாக புதுச்சேரியிலிருந்து திண்டிவனத்துக்கு பேருந்து ஏறி போய்விட்டேன். பேருந்து அங்கு திண்டிவனத்தில் இறங்கி அங்கு அடுத்ததாக வந்தவாசிக்கு பேருந்து ஏறுகிறேன். வந்தவாசிக்கும் பேருந்து கிடைத்து விட்டது. உட்காருவதற்கு இடம் கிடைக்கவில்லை. நின்று கொண்டிருந்து நின்று கொண்டு பயணம் மேற்கொண்டேன். அங்கு இரவு நேரம் ஆகிவிட்டது. செய்யாறு பகுதிக்கு போகும் பொழுது இரவு நேரம் ஆகிவிட்டது. மிகுந்த வேட்கை உணர்வு. இந்த வெயில் காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்கியதால் இயல்பாகவே மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வேட்கை உணர்வு, ஏதாவது குடிக்க வேண்டும் போன்ற உணர்வு இருந்தது. அதற்காக ஒரு கடைக்கு சென்று இயல்பாக எனக்கு அந்த சோடா போன்ற குடிப்புகள் பிடிக்கும். அதை தவிர்க்க வேண்டும் என்று எண்ணினாலும் சில நேரங்களில் அதை வாங்கி குடிப்பதுண்டு. ஒரு கடைக்கு சென்று சோடா ஒன்று வாங்கினேன். பிறகு அந்த சோடாவை தவிர்த்துவிட்டு பொவன்டோ என்று ஒரு குடிப்பு இருக்கிறது, அந்த குடிப்பை வாங்கி ஒரு புட்டில் முழுக்க குடித்து முடித்தேன். கையில் ஐநூறு ரூபாய்க்குரிய ஒரு தாள் இருந்தது, நூறு ரூபாய் தாள் ஒன்று இருந்தது மற்றும் சில்லறையாக பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் போன்ற தாள்கள் இருந்தன. அந்த நூறு ரூபாய் தாளைத்தான் புதுச்சேரியிலிருந்து திண்டிவனத்திற்கு வரும்பொழுது சீட்டு எடுக்க பயன்படுத்தி கொண்டேன். அங்கிருந்து திண்டிவனத்திலிருந்து வந்தவாசிக்கு வருவதற்கும் அதைத்தான் பயன்படுத்தி கொண்டேன். வந்தவாசியிலிருந்து செய்யாறு வருவதற்கும் அதைத்தான் பயன்படுத்தி கொண்டேன். நூறு ரூபாய் தீர்ந்து போகவில்லை, சில்லறை இருந்தது. அது இல்லாமல் சில்லறையும் இருந்தது, ஐநூறு ரூபாய் தாளும் இருந்தது. செய்யாறில் நான் சில்லறை கொடுத்து அந்த குடிப்புக்கான காசை கொடுக்கும் பொழுது ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து கொடுத்தேன். சில்லறை இல்லை என்று ஒரு பொய்யையும் சொன்னேன். ஏனென்றால் எனக்கு சில்லறை தேவை என்ற அடிப்படையில் ஐநூறு ரூபாய் தாளை அந்த கடைக்காரரிடம் கொடுத்தேன். அவர்கள் அந்த பொவன்டோ குடிப்பு போக மீதி காசை என்னிடம் கொடுத்தார்கள். அது நானூறு ரூபாய்க்கு மேலான காசு. அந்த காசை என்னுடைய கால் சட்டையான பின் பின்பகுதி பையுக்குள் அதை வைத்திருந்தேன். அதை வைத்திருந்த நிலையில் குடிப்பை குடித்த ஒரு நிறைவான ஒரு மனநிலையில் செய்யாறு பேருந்துக்காக காத்திருந்து பேருந்து வந்ததும் கூட்டத்தோடு கூட்டமாக நான் விரைவாக அந்த பேருந்திற்குள் ஏறினேன். ஏறும் பொழுது எனக்கு பின்னால் ஒரு முதியவர், ஒரு நடுநிலை அகவை உடையவர், ஒரு இளம்பெண், மூன்று பெண்கள் இருந்தார்கள். மூன்று பெயருடைய முகங்களும் எனக்கு அப்படியே படம் எடுத்தாற் போல காட்சியாக இருக்கிறது. ஒரு முதியவர், ஒரு நடு அகவை உடையவர், ஒரு இளம்பெண். அந்த இளம் பெண்ணினுடைய ஒரு மெல்லிய புன்னகை, அந்த முதியவருடைய ஒரு இறுக்கமான மனநிலை, அந்த நடு அகவை உடையவருடைய எந்த வகையான சலனமும் அல்லாத ஒரு இயல்பான முக அமைப்பு, இந்த மூன்று முகங்களும் என் அகக்கண்ணில் இன்றும் இருக்கிறது. பேருந்திற்குள் ஏறி உட்கார்ந்தேன். ஒரு பதினைந்து நிமிடம் பயணம் செய்த பிறகுதான் நடத்துனர் என்னிடத்தில் வந்தார். சீட்டு கேட்டார். சீட்டு எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் கால் சட்டை பின்பையில் கை வைத்து பார்க்கிறேன், காசு இல்லை. என்னுடைய வாழ்நாளில் இதுதான் முதல் முறையாக என்னுடைய காசு தொலைந்து போனது என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. ஏராளமான பேர் எனக்கு உதவி செய்திருக்கிறார்கள்.
பெரும்பாலான பேர் உண்மையான உதவி மனத்தோடு செய்திருக்கிறார்கள். சிலர் கடனும் கொடுத்திருக்கிறார்கள். சிலர் இக்கட்டான நேரத்தில் என்ன தேவையோ அதை உணர்ந்து அந்த பொருள்களை எனக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஒருவரை கூட நான் மறக்காமல் என்னுடைய பதிவுச் சுவடியில் குறித்து வைத்திருக்கிறேன். நான் இதுவரை காசு தொலைத்ததே இல்லை. இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் முதல முதலாக பல ஆயிரக்கணக்கான ஊர்களுக்கு சென்ற நான் காசு தொலைத்த ஒரு இடம். செய்யாறிலிருந்து நான் பேருந்தில் பதினைந்து நிமிடம் கடந்துதான் இந்த நிலையை உணர்ந்தேன். அருகில் இருந்த ஒரு காவல்துறை பணி செய்யக்கூடிய ஒருவருடைய துணைவியார் அமர்ந்திருந்தார். அவர் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். காசு தொலைத்து விட்டேன் என்று சொன்னேன். அவர் மிகவும் வருத்தத்தோடு தேடி பாருங்கள் என்று அவரும் எனக்காக முன்னும் பின்னுமாக தேடினார். ஆனால் நான் உணர்ந்து விட்டேன் என்னுடைய காசு எடுக்கப்பட்டிருக்கிறது என்று. ஏனென்றால் நான் வைத்த தாள்களோடு ஒரு சில்லறை காசு, பத்து ரூபாய்க்கான காசு ஒன்று அவர்கள் கொடுத்தார்கள் கடைக்காரர்கள். அந்த காசு மட்டும் இருந்தது. மீதி தாளில் உள்ள அனைத்து காசுகளும் எடுக்கப்பட்டிருந்தன. நான் உள்ளுணர்வோடு இந்த செய்தியை பதிவு பதிவு செய்வதற்கான காரணம், அந்த மூன்று பெண்களில் யார் என்னுடைய காசை எடுத்திருப்பார்கள் என்ற உணர்வோடு தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். பிறகு வேறு பணத்தாள்கள் இருந்தன. அந்த பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் சில்லறைகள் எல்லாம் இருந்தன. அதை கொண்டு சீட் எடுத்துக்கொண்டு செய்யாறிலிருந்து ஆற்காட்டுக்கும், ஆற்காட்டிலிருந்து வாலாஜாவிற்கும், வாலாஜாவிலிருந்து ஒரு பகிர்வு தானி ஷேர் ஆட்டோவில் அம்மூருக்கும் சென்று இறப்பு நடந்த அந்த வீட்டின் நிகழ்வில் ஒரு பதிவு செய்துவிட்டு இரவு திரும்பினேன். இந்த செய்தியில் மூன்று பெண்களில் யாராக இருக்கும் என்று என் உள்மனது கேட்டது அவர்கள் எடுத்ததற்காக அல்ல, அவர்களில் யாருக்கு காசு தேவைப்பட்டிருக்கும் என்ற என்னுடைய கேள்வி உணர்வு என்னை இந்த பதிவை இடச் சொல்லியது. இந்த பதிவு அந்த மூன்று பெண்களில் யாராக இருக்கும் என்ற கேள்வி உணர்வோடே நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.